ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாஞ்சானி, அனைத்துல உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் ஷாங்காயில் நடைபெற இருக்கின்ற ஒத்துழைப்பு மாநாடு தொடர்பாக பார்ப்போம். எஸ் சி ஓ என்று அழைப்பார்கள். இந்த மாநாட்டில் தலைவர்கள், அந்த பகுதியில் உள்ள தலைவர்கள் சந்தித்து பல தரப்பட்ட விடயங்கள் பேசுவதும் நிகழ்வாக இந்த மாநாடு நடைபெறுகின்றது. குறிப்பாக இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாநாட்டுக்கு சென்றிருப்பதும் பேசு பொருளாக பலரால் இந்த பெருசாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாடு தொடர்பாக மாநாடுடைய நோக்கம் என்ன, யார் யார் பங்கெடுத்தார்கள், எவ்வாறு இந்த மாநாடு சென்று கொண்டிருக்கின்ற விடயங்களை கூறுவீர்களா?
உண்மைதான், இது ஒரு மிகவும் முக்கியமான மாநாடாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் இந்த மாநாடு இதுவரையில் இவ்வாறு இவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் அடைந்ததாக இல்லை. இந்த சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்றது வந்து எஸ்சிஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது ரஷ்யாவின் அதாவது சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த எல்லைகளை பாதுகாப்பதற்காக எல்லைகளை பாதுகாப்பதற்காக ஒரு செக்யூரிட்டி பிளாக் என்று தான் சொல்றது, பாதுகாப்பு கூட்டமைப்பு. இப்ப நேட்டோ போல இது ஒரு பாதுகாப்பு கூட்டமைப்பாக தான் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு. அதுல வந்து ரஷ்யா, சைனா, கசகஸ்தான், கிர்கிஸ்தான் உட்பட கிட்டத்தட்ட மற்றது இந்த நாடுகள் உட்பட கிட்டத்தட்ட ஐந்து நாடுகள். இந்த ஐந்து நாடுகள் இணைந்துதான் தங்கள் எல்லைகளை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது ஒரு பாதுகாப்பு கூட்டம். ஆனால் பிறகு மெல்ல மெல்ல அது விரிவடைந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியா, பாகிஸ்தான் என்று அவர்களை இணைத்து பதினான்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வேறு பல நாடுகளை இணைத்து இப்போது இருபது நாடுகளை அங்கத்துவமாக கொண்ட ஒரு கூட்டமைப்பாக அது வெளிவந்திருக்கு. அப்ப இந்த இது வந்து இப்போது நடக்கிற கூட்டம் வந்து சீனாவின் வட வட சீன பகுதியிலான டியான்ஜின் என்ற மாநிலத்தில் கடற்கரை ஓரமாகத்தான் அது இடம்பெறுகின்றது. ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து செப்டம்பர் முதலாம் தேதி வரை இரண்டு நாள் அங்கு. ஆனால் முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால் அங்கு ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புட்டின் சென்றது, இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முதல் அங்கு சென்றது. அது மட்டுமல்லாது பெருமளவானவர்கள், இப்ப பாகிஸ்தான் பிரதமர், ஆர்மேனியாவின் பிரதமர், அசர்பைசான் பிரதமர், துருக்கி, நேட்டோவில் இருக்கின்ற துருக்கியின் அதிபர் அங்கு போயிருக்கின்றார். அதான் சிலர் கேட்டிருக்கிறார்கள், எஸ்சிஓ கூட்டமைப்புல நேட்டோவுக்கு என்ன வேலை என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். மாலத்தீவின் அதிபர் சென்றிருக்கிறார் என்று பெருமளவான தலைவர்கள் அங்கே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது நாடுகளின் தலைவர்களும் பத்து அமைப்புகளும் போயிருக்கின்றன. அந்த அமைப்புகள்ல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் அங்கு போயிருக்கின்றார், ஏசியன் நிறுவனத்தின் தலைவர் அங்கு போயிருக்கின்றார் என்று பல தடவை பலர் அங்கு கூடியிருக்கிறார்கள். அது இது ஒரு மிகவும் ஒரு ஒரு தற்போதைய உலக ஒழுங்கில் வந்து இந்த மல்டி போலர் வேர்ல்டு, பல்முனைவாக்கம் கொண்ட உலக ஒழுங்கில வந்து இந்த கூட்டம் அதை பலப்படுத்துவதாகத்தான் இந்த முடிவாக கூறப்படுகிறது.
நான் அந்த கேள்வியை கேட்பதற்காக இங்கே எழுதி வைத்திருந்தேன். அதாவது உலக ஒழுங்கில் மாற்றம் வருகின்றது, மாற்றம் வருகின்றது என்று கடந்த சில ஆண்டுகளாக கூறிக்கொண்டு வருகிறார்கள். இந்த மாநாடு அந்த உலக ஒழுங்கு மாற்றத்தை உறுதிப்படுத்துகின்றதா என்று கேட்பதற்கு நான் அந்த கேள்வியை எழுதி வைத்திருந்தேன். நீங்கள் இங்கே இப்பொழுது கூறத் தொடங்கிவிட்டீர்கள், கூறுங்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் கிட்டத்தட்ட எஸ்சிஓவில வந்து உலகத்தின் பொருளாதார ஜிடிபியை பொறுத்தவரை இருபத்தி மூன்று வீதமான ஜிடிபி இந்த அமைப்பு தான் கொண்டிருக்கின்றது. பாப்புலேஷன் என்று பார்த்தால் உலக சனத்தொகை நாற்பத்தி மூன்று வீதமான மக்கள் இந்த அமைப்பு சேர்ந்த நாடுகளில் இருக்கிறார்கள். அப்ப இதில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானங்கள் வந்து அதாவது S C O Shanghai Cooperation Organisation Development Bank என்று சொல்றது ஒரு வங்கியை உருவாக்க போகிறார்கள். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவில வந்து இந்த நாடுகள் தாங்கள் இணைந்து செயற்பட போகிறார்கள். அதாவது சீனா தனது தொழில்நுட்பத்தை இவர்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லி, அதாவது நிதியில் வந்து இவர்கள் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு நிதி உதவியை வழங்குவது தொடர்பான திட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதே போல டொலரில் தங்கி இருப்பதை தவிர்க்குமாறு கூறப்படுகிறது. தங்கள் தங்கள் நாணயங்களை பயன்படுத்துவதை அதிகரிக்க போகிறார். அதே போல மேற்குலக நாடுகளில் தங் அதாவது அமெரிக்காவில் தங்கி இருப்பதில் இருந்து விடுபடுவது என்றால் அந்த மல்டிபோலர், அதாவது பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கை பலப்படுத்துவது தொடர்பாகத்தான் எல்லோரும் அங்கு பேசியிருக்கிறார்கள். அது அதாவது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், it no longer ask for western permission.
நாங்கள் இனிமேல் வரும் காலத்தில் மேற்குலகத்தின் பெர்மிஷனை நாங்கள் கேட்க தேவையில்லை என்ற அளவுக்கு நாங்கள் வளர வேண்டும் என்று. இதற்கு முக்கிய காரணம் என்னென்று சொன்னால், இந்த உங்களுக்கு தெரியும், இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது வீத வரியை போட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு இந்தியா ரஷ்யாவின் பக்கமும் சீனாவிடமும் ஓடியிருந்தது. அதன் பிற்பாடு ட்ரம்ப் வந்து இப்போ டெலிகிராஃப் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. ட்ரம்ப் வந்து மோடிக்கு நான்கு தடவைகள் தொலைபேசி எடுத்ததாகவும் மோடி அதனை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அவர் எடுக்காமல் சீனாவுக்கு சென்று விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இப்ப ஒரு மேற்குலகத்தின் இறுதியாக, அதாவது வலுவழுத்த உறவாக இருந்த இந்தியாவும் இப்போது கைவிட்டு போன ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. துருக்கியின் அதிபர் அங்கு போய் நிற்பதும் வந்து அந்த மேற்குலகத்துக்குள்ள ஒரு ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு குழப்பகரமாகத்தான் இருக்கின்றது. இப்ப இதுல ரஷ்ய அதிபர் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், யுஎன்ஐ அதாவது ஐக்கிய நாடுகள் சபையை பேஸாக கொண்டு, தல மத்தியமாக கொண்டு மல்டிபோல் பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கை கட்டியமைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருப்பொருளாக இருக்கின்றது. அது அதாவது இந்த ஒரு முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு முடிந்து விட்டது என்று இந்த மீட்டிங்ல அறிவித்திருக்கிறார்கள். இது அந்த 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 இது இனிமேல் இல்லை என்றும், நாங்கள் எதற்கும் மேற்குலகத்தை நாங்கள் நம்பி இருக்க தேவையில்லை என்றும் அவர்கள் என்ன ஒன்றை கூறுகிறார்கள் என்று சொன்னால், அதாவது ரூல் பேஸ் இன்டர்நேஷனல் ஓர்டர் என்று மேற்குலகம், அதாவது அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் கொண்டு வந்தவர்கள் என்றும், ஐ ஐநாவை மையமாக வைத்துத்தான் அதை கொண்டு வந்தவர்கள். ஆனால் அதை கொண்டு வந்த பிற்பாடு அவர்கள் செய்தது என்னென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு யூகோஸ்லாவாக்கியா மீது நேட்டோ மேற்கொண்ட தாக்குதல், ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக் மீது மேற்கொண்ட தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லிபியா மீது மேற்கொண்ட தாக்குதல். அப்ப இவை எல்லாவற்றையும் ஒப்பு நோக்கி பார்க்கும்போது இந்த அவர்களின் ரூல் பேஸ் இன்டர்நேஷனல் ஓர்டர் வந்து அவர்களுக்காக மட்டும் செயற்படுவதால் இனிமேல் அதில் இருப்பதில் பயனில்லை என்பதால் யுஎன்ஐ வைத்துக் கொண்டு நாங்கள் ஒரு சென்டராக வைத்துக் கொண்டு அமைக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். உதாரணமா நீங்கள் பார்க்கலாம், மோடியே ட்ரம்பின் கோலை தொலைபேசியை புறக்கணித்து விட்டு சென்றிருக்கிறார் என்னும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாகத்தான் நீங்கள் இதனை பார்க்கலாம்.
நிச்சயமாக இப்ப நீண்ட கால எல்லை பிரச்சனை இருந்தது. இப்ப இவ்வளவு இந்த மாநாட்டில் நல்லொரு முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் நீண்ட கால எல்லை பிரச்சனை இருந்தது. அவர்களுக்கிடையில் ஒரு பதட்ட நிலை தொடர்ந்து வந்திருந்தது. பெரிய போராக மாறலாம் என்றெல்லாம் கூட அப்பொழுது பேசியிருந்தார்கள். இனி சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடைபெற்ற போரின் பொழுது சீனா அங்கே பின்னணியில் நின்று செயல்படுத்திய விடயங்களை ஏற்கனவே விரிவாக தெளிவாக பார்த்திருக்கின்றோம். இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது அவதானிகள் என்ன கூறுகிறார்கள்? இந்தியாவினுடைய அணுகுமுறை தொடர்பாக இந்த மாநாட்டில் பங்கெடுத்து தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றுவதற்காக, உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவோடு இப்ப நீங்கள் கூறினீர்கள் எவ்வாறு அமெரிக்காவுடைய அதிபருடைய தொலைபேசி அழைப்பையே ஏற்றுக்கொள்ளாமல் அவர் இந்த மாநாட்டுக்கு சென்றிருக்கிறார் என்றால் அவர்களுடைய நிலைப்பாட்டில் என்ன விதமான மாற்றங்கள் வந்திருக்கின்றது, இது என்ன விதமான செய்தியை கூறுகிறது?
பல பிரச்சனை என்றால் அதுல கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் எல்லை பிரச்சனை உள்ளவர்கள்.
இப்ப ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் ஒரு ஒரு கூட்டணியை இப்ப ஐரோப்பிய நாடுகள் அமைத்திருக்கிற மாதிரி ஒரு கூட்டணியை அமைக்க முடியாததற்கு காரணம் அவர்களுக்குள்ள பிரச்சனை. ஆனால் நீங்கள் அந்த அதை ஆணி வேரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தியவர்களே மேற்குலகமாகத்தான் இருக்கு. ஏனென்று சொன்னால் அவர்களை ஒருங்கிணைய விடாமல், எங்கேயும் ஒருங்கிணைந்தால் இவர்களுக்கு பிரச்சனையாகிவிடும். இப்போது அதை இவர்கள் உணர தலைப்பட்டிருக்கிறார்கள். இப்போது ஒரு ஊடகவியலாளர் கேட்டார், இப்ப பயங்கரவாதம் தொடர்பாக இப்ப சீ இப்ப இந்தியா பாகிஸ்தானும் அந்த எஸ்சிஓவில் இருக்கிறது. அப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும் எவ்வளவு தூரத்துக்கு அதில் ஒருங்கிணைந்து செயற்படும்? அதற்கு அவர்கள் கூறியிருந்தார்கள், சீனா தாங்கள் பாகிஸ்தான்ல கவுடார் துறைமுகத்தை அமைத்த போது தங்கிட ஆக்களே தற்கொலை தாக்குதல்ல பலர் இறந்திருக்கிறார்கள். முப்பது நாற்பது பேருக்கு மேல் சீனா ஆக்கள் இறந்திருக்கிறார்கள். அதற்காக தாங்கள் அங்கு போய் குண்டு வீசவும் இல்லை, ஒன்றும் செய்ய. ஏனென்றால் பயங்கரவாதத்தை நாங்கள் ஏதோ ஒரு வழியில் தான் செய்ய அதை கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர அதை யார் செய்கிறார்கள் என்று தெரியும். ஏனென்றால் உறவுகளை குலைப்பதற்காகவும் செய்வார்கள், வெளியிலிருந்து வந்து செய்வார்கள். அதற்காக நாங்கள் அந்த நாட்டுடன் நேரடியாக தாக்குதலை செய்துவிட முடியாது. அப்ப இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் நாங்கள் ஒரு ஒருங்கிணைவை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்ப புட்டினை பொறுத்தவரையிலும் எல்லோருடனும் சென்று கதைத்திருந்தார். அதே போலதான் பாகிஸ்தான் அதிபராக இருக்கலாம், எல்லோருடனும் சென்று கதைத்திருந்தார். அப்ப மாலத்தீவு அதிபர் கூட அங்கு வந்திருந்தார். அப்ப இது இந்த இவர்கள பார்ட்னர்ஸ் கண்ட்ரியை நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் சவுதி அரேபியா இருக்கின்றது, துருக்கி இருக்கின்றது, மியான்மர் இருக்கின்றது, இலங்கை கூட அதற்கு பார்ட்னராக இருக்கின்றது, பார்வையாளராக இலங்கை கூட போயிருக்கின்றது, கம்போடியா இருக்கின்றது, எகிப்து இருக்கின்றது என்று சொல்லி அவர்களோட வட்டம் மெல்ல மெல்ல விரிவாக விரிவாக்கம் பெற்றுக் கொண்டுதான் வருகிறது. இப்ப எரிபொருளாக இருந்தாலும் இப்ப கல்ஃப் கண்ட்ரிஸ் எரிபொருள் கூட்டமைப்பு அவர்களுடன் ஒரு நல்ல உறவில் தான் இருக்கிறார்கள். நிதியா என்றாலும் வர்த்தகத்திலும் அவர்கள் நல்ல நிலையில் தான் இருக்கிறார்கள். அதே போன்று தொழில்நுட்பத்திலும் இப்போது சீனாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், என்விடியாவின் அந்த மைக் நானோ சிப்ஸ் விட தரமானதை அவர்கள் வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த மார்க்கெட்டும் இனி வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அதே போல டீப் சீக்கை கொண்டு வந்தார்கள். இப்போது அந்த தொழில்நுட்பத்தை இந்தியாவுடனோ ரஷ்யாவுடனோ ஈரானுடனோ பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த மாநாட்டில் அவர்கள் முடிவெடுத்தது.
ரஷ்யா, சீனா, இந்தியா மூன்றும் பலம் வாய்ந்த நாடுகளாக இருக்கின்றன. இவர்களுடைய இந்த மாநாட்டினூடாக தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உலக ஒழுங்கு மாற்றத்தில் அமெரிக்காவுக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அமெரிக்கா இதை மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாகத்தான், ஒரு அச்சுறுத்தலாகத்தான் பார்க்கிறது.
அமெரிக்கா இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. இந்தியா மீது கடும், அதாவது ரஷ்யாவின் ஆயுதங்களை வாங்குவது, ரஷ்யாவின் எரிபொருட்களை வாங்குவதை நீங்கள் முற்றாக தடுப்பதற்கு தடைகளை கொண்டு வர வேண்டும். அதாவது ஐரோப்பிய ஒன்றியம்தான் இந்தியாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்குகிறது, அதை முற்றாக நிறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதில் இரண்டு பிரச்சனைகள். ஒன்று, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மலிவான விலையில் கிடைக்கின்ற எரிபொருள் இல்லாமல் போகும். அதை ஈடு செய்வதற்கு அமெரிக்காவிடம் விலை உயர்ந்த எரிபொருட்களை வாங்க வேண்டிய நிலை. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தால் தள்ளாடி கொண்டு நிற்கின்ற நிலையில் ஆஹ் ட்ரம்பின் இந்த ஒரு கல்ல இரண்டு மாங்காய் என்று சொல்லி இந்தியாவையும் வீழ்த்தியதாவது தனது எரிபொருட்களையும் விற்றதாவது என்ற ஒரு நிலையில் நிலையை எடுத்து எடுத்திருக்கிறார்.
ஆனால் இது எவ்வளவு நியாயம்? இப்ப பாருங்கள், இவர்கள் பாடம் எடுக்கிறார்கள். அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகின்றன. என்ன காரணத்துக்காக இந்தியா அதை விட்டுக் கொடுக்க வேண்டும்?
அவர்கள் அதாவது இந்த சட்டங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு தான், அவர்களுக்கு இல்லை. இப்போது இஸ்ரேல் அங்கு செய்வதெல்லாம் நாங்கள் பார்த்து கண் முன்னால் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எனவேதான் பல நாடுகளும் இப்போது அந்த மேற்குலகத்தில் தங்கி இருப்பதிலிருந்து மெல்ல மெல்ல வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் அது விளங்குகின்றது. இப்ப ரஷ்யாவின் முன்னூறு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஃபாரின் ஃபாரின் ரிசர்வை வந்து பெல்ஜியத்துல தான் மடக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை எடுத்து செலவழிப்போம், அதை உக்ரைனுக்கு கொடுப்போம் என்றெல்லாம் மாறுதட்டுகிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் போர் முடிந்த பிற்பாடு அவ்வளத்தை இவர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வரும். அந்த அந்த நிலை ஒன்று வரும். அப்ப அது அதே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கு. இப்ப
அதாவது அடியாட்கள் போல் நாங்கள் சொல்லுவதை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற அந்த மனோநிலையில் தான் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலை மாறப்போகின்ற என்று கூறுகிறீர்கள். சுருக்கமாக இப்ப இந்த ஷங்காயில் நடைபெறுகின்ற இந்த கூட்டம் தொடர்பாக கூறும் பொழுது, இப்ப நீங்கள் அமெரிக்கா தொடர்பாக கூறும் பொழுது, அவர்களுடைய அணுகுமுறையில், அவர்களுடைய வெளிவிவகார கொள்கையில் ஏதாவது மாற்றம் வருமா? இப்ப உங்களுக்கு தெரியும், பிரிக்ஸை எடுத்தீர்கள் என்றால் பிரிக்ஸை தட்டி கழித்துக் கொண்டிருந்தார்கள். அதே போல் இந்த ஷங்காய் எஸ்சிஓவை தட்டி கழிக்க முடியுமா அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள்?
சங்காய் கோஆபரேஷனை விட வந்து பிரிக்ஸ் வந்து பலமானது அதை விடவே. ஆனால் இப்ப அவர்கள் பிரிக்ஸை ஒரு பொருளாதார அரசியல் தளமாகவும் சங்காய் கோஆபரேஷனை ஒரு பாதுகாப்பு, நேட்டோவை போல ஒரு பாதுகாப்பு கூட்டமைப்பாகவும் மாற்றுவதற்கான நடவடிக்கைகளைத்தான் மேற்கொள்கிறார்கள். அதில் இவர்களுக்கு முதல் கிடைத்த வெற்றி என்னவென்று சொன்னால் அதற்கு இந்தியாவை கொண்டு வந்தது. இப்ப கிட்டத்தட்ட இந்தியா, சீனா, ரஷ்யா மூன்று பேரும் கை மூன்று மிக பலம் வாய்ந்த நாடுகள் இந்த உலக ஒழுங்கு. மோடி அவர்கள் புட்டினை கையை பிடித்துக் கொண்டு ஒன்றை கூறினார், நீங்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு வரு வருவதற்கு வருவதை எதிர்பார்த்து ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்கள் காத்திருக்கிறார்கள் என்று கூறினார் அந்த மாநாட்டில் வைத்து. போது அதாவது ரஷ்யாவை வருந்தி அழைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அப்ப இது பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி வந்துதான் எல்லோரும் எழ வேண்டிய ஒரு நிலையாக இருக்கு. அது எல்லா இடமும் தான். இப்ப நீங்க பார்க்கலாம், பிரித்தானியாவில் கூட எல்லா இடமும் பிரித்தானியாவின் கொடி கட்டப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் இந்த தேசியவாதம் வந்து இப்போது மெல்ல மெல்ல தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. பொருளாதாரத்தால் வீழ்ச்சி அடைந்த போது தாங்கள் பா தாங்கள் தான் எஜமானார்கள் என்று இருந்த போது தாங்கள் ஏதோ மனித உரிமைகள்வாதிகள் மாதிரியும் தாங்கள் ஏதோ தாராளவாத தாராளவாத கொள்கையுடையவர்கள் மாதிரியும் நடப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போதுதான் அவர்களுடைய உண்மையான ரூபம் தெரியும் என்ற நிலை. இப்ப இது இந்தியாவுக்கும் ஒரு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் அமெரிக்காவுடனான இந்த மோதல். ஆனால் அதிலிருந்து மீள வேண்டிய ஒரு நிலை நிர்பந்தம் தான் இருக்கின்றது. இந்தியாவுக்கும் வேறு வழிகள் இல்லை. என்று சொன்னால் ரஷ்யாவின் எரிபொருட்களை வாங்காமல் விட்டாலும் இந்தியாவுக்கு மிக பாரிய இழப்பாகத்தான் இருக்கும். அமெரிக்காவுக்கு இந்த வரி நடைமுறைக்கு வந்தாலும் பெரிய ஆபத்தாகத்தான் இருக்கும். ஏற்கனவே செய்தி ஒன்று வந்திருந்தது, இந்தியாவின் ஐநூறு டன் கடல் உணவை திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு சென்றது இந்த வரி கூடியதால் என்று சொல்லி. அது இலங்கையில் தமிழ் மீனவர்களிடம் பறித்து கொண்டு போன கடல் உணவாக கூட இருக்கலாம். ஆனால் இதுதான் அந்த காலத்தின் சுழற்சி என்பது. இதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும் என்று சொன்னால் இப்போதைக்கு தங்களுக்குள்ள இடையில் இருக்கின்ற பகைமைகளை மறந்து இவர்கள் ஒன்றாக கூட்டிணைய வேண்டும்.
நீங்கள் கூறுவதை பார்த்தால் தற்காலிகமான இடையூறுகள் இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு அது சரியாக ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். ஆனால் இந்த பகைமைகளை நீங்கள் தவிர்த்து சேர்ந்து செயல்பட்டால், இப்ப பாருங்கள், ஷங்காயில் நடக்கின்ற கூட்டத்தை பார்க்கும் பொழுது கூட்டாக சேரும் பொழுது அதில் ஒரு பலம் இருக்கின்றது. இப்ப நீங்கள் அச்சுறுத்தப்படுகின்றது என்று நீங்கள் கூறும் பொழுது அதைத்தான் நானும் உடனடியாக யோசித்தேன். நன்றி அரசர்களே, இன்றைய நிகழ்ச்சி இணைந்து எஸ்சிஓ மாநாடு தொடர்பாக, ஷங்காய் மாநாடு தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.